அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் மாணவர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? Very good. இன்றைக்கு நம்ம முதல் வகுப்புல நம் அரியலூர் மாவட்டத்துடைய வரலாற்று சிறப்புகளையும் வரலாற்று தொன்மைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நம் அரியலூர் மாவட்டம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலா இருந்து பின்பு நிலமாக மாறிய பகுதி. அதுக்கான ஆதாரங்கள் உங்க முன்னாடியே இருக்கு. அரியலூர் அதுக்கான பெயர் காரணம் என்ன? அரியலூரை நம்ம அழகா பிரிக்கலாம். அரி கூட்டல் அல் கூட்டல் ஊர். அரி என்பதற்கு அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா கடல், சிங்கம், விஷ்ணு, பனைமரங்கள் அப்படின்னு பல பொருட்கள் உண்டு. அந்த அடிப்படையில அரியலூர் ஒரு காலகட்டத்துல பனைமரங்கள் இருந்த காடாகவும் இருந்திருக்கு, கடலா இருந்து பின் நிலமா மாறி இருக்கு. அரியலூர்னு பெயர் எங்க நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழப்பழூர் அப்படின்னு ஒரு ஊர்ல புகழ்பெற்ற ஆலந்துறையார் அருந்தவ நாயகி கோவில் ஒண்ணு இருக்கு. சோழர்கள் கட்டின கோவில். அந்த கோவில்ல மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டுல தான் நமக்கு அரியலூர் மாவட்டத்துல அரியலூர் அப்படிங்கிற பேரே வருது. கிபி பதிமூணாம் நூற்றாண்டுல தான் அரியலூர்ங்கிற பேரே வருது. அதோட மட்டுமா, தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய உவே சாமிநாத ஐயர் நம்ம அரியலூர் மாவட்டத்துல ஓலைச்சுவடியில தொகுத்து என்ன பண்ணிருக்காரு, சங்க இலக்கியங்களை மீட்டு கொண்டு வந்திருக்காரு. நம்ம அரியலூருக்கு வந்திருக்காரு. அவர் எழுதின நல்லூர் கோவை அப்படிங்கிற புத்தகத்துல அரியலூர் அப்படிங்கிற பெயர் அழகா பொதிஞ்சிருக்கு. அப்ப அரியலூர் மாவட்டம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான ஒரு மாவட்டம், பல சோழர் மன்னர்கள் ஆட்சி செய்த மாவட்டம், பல பாண்டிய மன்னர்கள் வந்து போன இடம், சங்க காலத்திலே புகழ்பெற்ற இடம். அதே மாதிரி மழவர்கள் அப்படிங்கிறவங்க இங்க வாழ்ந்த பகுதி திருமழாப்பாடியில இருக்கு. யார் இந்த மழவர்கள்? கடையேழு வள்ளல்கள்ல ஓரி என்பவர் கொல்லிமலை ஆட்சி பண்ணுவாரு. அவரு ஆட்சி பண்ண பகுதி தான் அரியலூர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க சங்ககால நாணயங்கள் நம்ம எக்கச்சக்கமா கிடைக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்துல சிற்பங்கள் அரியலூர் பெருமாள் கோயில கிடைக்குது. அப்ப அரசர் காலத்தில் அரியலூர் வந்து புகழ்பெற்று விளங்குனதை நம்ம கிடைக்கக்கூடிய சான்றுகள் மூலம் அறிஞ்சு கொள்ள முடியும். அரியலூர்ல வேற என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கப்பலோட்டிய முதல் தமிழ் யாரு நம்ம படிப்போம் வரலாற்றுல, வஉசின்னு படிப்போம். முதன் முதலில் கப்பல் ஓட்டிய முதல் தமிழன் யாருன்னு பாத்தீங்கன்னா சோழர் சாம்ராஜ்யத்திலேயே புகழ்பெற்ற மன்னன் ராஜேந்திர சோழன். அடை அலைகடல் நடுவே பலகலம் செலுத்தி பல அந்நிய நாட்டு வீரர்களை வென்று படைகள் மூலம் போய் கப்பல் படை வச்சிருந்த முதல் சோழ மன்னன் யாரு? ராஜேந்திர சோழன். அலைகடல் நடுவே பலகலம் செலுத்தி Malaysia, Singapore, Java, Sumatra, Thailand போன்ற ஆசிய தென்கிழக்கு ஆசிய நாடுகளை வென்ற முதல் சோழ மன்னன். அந்த மன்னன் கட்டின மிகப்பெரிய ஒரு டெம்பிள் எது? கங்கை கொண்ட சோழபுரம். இன்னைக்கு அரியலூருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான கோவில். அந்த கோவில் வரலாறுலாம் பார்க்க பார்க்க, கல்வெட்டுலாம் படிக்கும் போது, அங்க இருக்கிற சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது நம் அரியலூர் மாவட்டம் சோழர் காலத்துல எந்த அளவுக்கு புகழ்பெற்று விளங்கியிருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். அப்ப இது வரலாற்றின் தொன்மையான ஊர். அரியலூர்ல இது மட்டும் சிறப்பு நினைக்கிறீங்களா? இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. வீரமாமுனிவர் வந்திருக்காரு. யாரு? இத்தாலியில நாட்டை சேர்ந்த வீரமாமுனிவர் நம்ம அரியலூர் மாவட்டம் அருகே உள்ள ஏலாக்குறிச்சியில இருந்திருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தென்னக திருப்பதின்னு சொல்லக்கூடிய கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் நம்ம கள்ளக்குறிச்சியில இருக்கு. இது ஒரு வரலாற்றுல சிறப்புமிக்க ஒரு விஷயம். கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் இங்க இருக்கு, எங்க அரியலூர் மாவட்டத்துல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கீழடிக்கு சமமாக கங்கை கொண்ட சோழபுரம் அருகே உள்ள மாளிகை மேடு அப்படிங்கிற ஒரு அரண்மனை பகுதி, சோழர்கள் அரண்மனை பகுதி இருந்திருக்கு. இது விட இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, பொன்னியின் செல்வன் அந்த நாவலை எழுதுன யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் அந்த கதையா கேட்டிருப்பீங்க. கல்கி அவர்கள் எழுதியிருப்பாரு. அந்த பொன்னியின் செல்வனுடைய வரக்கூடிய தளபதியான பழுவேட்டரையர்கள் நம்ம அரியலூர் பகுதியில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. மூணு கோயில் கட்டியிருக்காங்க. கீழப்பழுவூர், மேலப்பழுவூர், கீழையூர். அந்த மூன்று பகுதியில் பழுவேட்டரையர்கள் ஆட்சி பண்ண பகுதி யாருடைய காலத்துல? முதலாம் ஆதித்தன் சோழன் அப்படிங்கிற காலத்துல ஆரம்பிச்சு மூன்றாம் ராஜேந்திர சோழன் வரைக்குமே பழுவேட்டரையர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவங்க கட்டின கோவில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வரலாற்றை நம்மள்ட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. கீழப்பழுவூர் அப்படிங்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல காசு அச்சடிக்கும் அக்கசாலை, காசு அச்சடிச்சிருக்காங்க. அங்க நாணயம் அச்சடிக்கும் ஃபேக்டரி இருந்திருக்கு. பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க. இவ்வளவு புகழ்பெற்ற நம்ம மாவட்டம் இன்னைக்கு சிறப்பு வாய்ந்த மாவட்டம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரியா மாணவர்களே? ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் இன்னும் அரியலூர் மாவட்ட சிறப்புகள் பார்ட் இரண்டை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி மாணவர்களே, thank you.